உன்னை பால் வாங்கி ஆரம்பிச்சா இவ்வளோ நேரம் கழிச்சு வர?
இல்லை நீ அவ கொஞ்ச நேரம் பேச.
எனக்கு இந்த காரணம்லாம் சொல்லாத, உடனே எனக்கு டீ போடு போ. தலைவலின்னு சொன்னா அதுக்கு மேல தலைவலி உண்டு பண்ற நீ.
நானே எப்போ ஒரு வாட்டி தான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறேன், அதை கூட குறை சொல்லிட்டாங்க. அப்போ தான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசினா எவ்வளோ நேரம் வேணாலும் என்னை யாரும் கேட்கவே மாட்டாங்க. இப்போ பாரு, பேசுறது கூட கஷ்டமாக இருக்கு.
பேர் என்னம்மா? பேர் வைக்கலங்க.
அண்ணி.
நம்ம பேர் வைக்கலையாம்மா?
இரு ஒரு நிமிஷம்.
அண்ணி.
என்னம்மா நீங்க இப்படி கொடுமைப்படுத்துறீங்களாம்மா?
இரு ஒரு நிமிஷம்.
அண்ணி.
ச்சே, ஏம்மா ஏம்மா பேர் வைக்கல?
என்ன டீயா? அதை சொல்ல தெரியாதா உனக்கு? அண்ணின்னு மட்டும் சொல்ற. போ.
பேர் வைக்கலங்கிறதெல்லாம் உனக்கு பிரச்சனையா? அம்மாவை அவன்லாம் பேசக்கூடாது.
என்ன தங்கச்சிம்மா வெளியே உட்காந்துக்குது? ஹாய் கவி.
என்னண்ணா வந்துட்டியா?
என்ன வெளியே உட்காந்துக்கிற?
சும்மா தான், நான் தலை ரொம்ப வலிச்சுது. சரி அதான்.
தலை வலிக்குதா? பயந்து அவ்வளோவா?
ம்.
அம்மா நில்லு நில்லு.
என்னண்ணா?
என்ன உன் மூஞ்சியே சரியில்லை.
ஒன்றும் இல்லைண்ணா.
உண்மையை.